இந்த தமிழ் அமைப்புகள் வடக்கினுடைய அல்லது கிழக்கினுடைய பொருளாதாரம் சார்ந்த முன்னெடுப்புகளை எப்படி மேற்கொள்ள வேண்டும்?
நுகர்வு கலாச்சாரமான ஒரு பாதையை காட்டுறார்கள் ஒழிய ஒரு உற்பத்தியை பெருக்கி அவர்களை மீனை கொடுக்கிறார்கள் ஒழிய மீன் பிடிக்கிறதுக்கான வலையை கொடுத்து அல்லது மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கிறமான அப்ரோச்சை வந்து செய்கிறார்கள் இல்லை.
ம் ம் பொருட்களை கொடுப்பதில்லை. ம் ம்
அதை செய்யணும் என்று சொன்னால் உண்மையில இந்த நிறுவனங்கள், இந்த அமைப்புகள், டயஸ்போரா அமைப்புகள் வந்து ஒரு நிறுவனமயப்படுத்தப்பட்ட அமைப்புகளாக மாறும்.
இந்த பல்கலைக்கழக சமூகங்களினுடைய அந்த நிலைப்பாடுகள் அல்லது அவர்களுடைய அந்த வழிப்படுத்தல்கள் இந்த பொருளாதாரம் அதே நேரத்திலே எங்களுடைய இந்த அரசியல் நிலைப்பாடுகளோடு இணைந்ததாகத்தான் பொருளாதாரம் கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்று சொல்லி நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள். இந்த பல்கலைக்கழகங்கள் எப்படி இதை கையாள வேண்டும்? ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசு என்பது ஊழலற்ற அரசு என்று அது சொல்லிக் கொண்டிருக்கிறது இல்லையா?
இப்ப உலகத்தாருக்கு வந்து வாயால சொல்றார்கள், ஆனா நடைமுறையில அப்படி இல்லை.
இலங்கையை பொறுத்தவரை இந்த வாகன இறக்குமதி என்பது தடை செய்யப்பட்டு அதாவது வைக்கப்பட்டிருந்தது. பிற்பாடு வந்து வாகனங்கள் வந்து படிப்படியாக இறக்குமதி செய்கின்ற அந்த நிலைமைகள் வந்து இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எழுந்திருக்கின்றது. அதே நேரத்திலே ஆட்சியில் இருக்கின்ற அரசு, அதாவது அரச வாகனங்களை விற்பனை செய்தது தொடர்பாகவும் மக்கள் மத்தியில் சில சலசலப்புகள் இருக்கின்றன. அப்படி அந்த கொடுக்கப்பட்ட வாகனங்கள் தற்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசினுடைய அறிந்தவர்கள் அல்லது அந்த அரசுக்கு சாதகமானவர்களுக்கு விற்பனை செய்யப்பட்டது, அது இன்னும் அதிகமான விலைக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கலாம் என்கிற கருத்துக்கள் எல்லாம் சமூக வழியிலே காணப்படுகின்றன. இப்படி இருக்க இந்த வாகன இறக்குமதி தொடர்பான இந்த நிலைப்பாடுகள் என்பது எப்படியான நிலைமைகளை தோற்றுவிக்கும்? எதிர்காலத்திலே இந்த வாகனங்கள் இறக்குமதி தொடர்பான விடயங்கள் எப்படி செல்லுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன? இதன் மூலமான பொருளாதார நகர்வுகள் சாத்தியமாகுமா அல்லது இது மேலும் சிக்கலை ஏற்படுத்துமா?
இல்ல, வாகன இறக்குமதி வந்து உண்மையில அரசாங்கம் பல்வேறுபட்ட விதிகளை விதித்துதான் வாகன இறக்குமதி அனுமதிக்குது என்றெல்லாம் அனுமதிச்சிருக்குது.
ம் ம்
ஆனா மறைமுகத்துல பல்வேறுபட்ட வரிகள் கடுமையாக திருத்தப்பட்டு இப்ப உண்மையா ஒரு எங்கட நாடு இருக்கிற வருமானத்துல வந்து இந்த மாதிரியான லக்ஸரி வாகனங்கள் வந்து அவசியமானதா இல்லை.
ம் ம்
அவசியம் என்றால் அது ஒரு ஆடம்பரமான நுகர்வு. அது வந்து இப்ப வாகனத்தை வந்து நாங்கள் எல்லா வாகனங்களையும் சொல்லல, எல்லா ஆடம்பரமான வாகனங்கள் வந்து நாட்டுக்கு சுமையைத்தான் ஏற்படுத்தும்.
ம் ம்
ஆனால் இப்ப இந்த இறக்குமதி அனுமதிச்சதுக்கு IMF இந்த கடனும் அதன் நிபந்தனையும் ஒரு காரணமா இருக்குது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், IMF வந்து கடன் கொடுக்கறது வந்து அவையனுடைய பங்குதாரர்கள் அந்த IMF-ஓட நிதி வழங்குகிற நாடுகளுடைய நிறுவனங்கள் தங்களுடைய ஒரு வியாபார சூழலுக்கான சூழலை, உச்சிதமான ஒரு சூழலை இந்த நாடுகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக இந்த வரி வில ஏற்றுமதி இறக்குமதி தடைகளை நீக்கிறது, வரியை குறைக்கிறது, இப்படியான விஷயங்களை அவர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள்.
ம் ம் ம்
அதுவும் ஒரு காரணம். அப்ப அந்த IMF இந்த இதை திருப்திப்படுத்தி இதையும் திருப்திப்படுத்தி செய்தார்கள். ஆனா இதை தொடர்ந்து இருக்காது என்று சொன்னால் இன்னும் பொருளாதாரத்தில் என்ன நெருக்கடியான சூழ்நிலை தான் தொடர்ச்சியாக இருக்கிறது. அது வந்து மாறி அது அப்படியான சூழ்நிலை வரைக்கும் இந்த வரி, இந்த வாகன இறக்குமதி மீண்டும் தரப்படலாம், அல்லது இன்னும் வரிகளூடாக இன்னும் கட்டுப்பாடுகள் இன்னும் கூட்டப்படலாம்.
ம் வாய்ப்புகள் இருக்கின்றன. நாங்கள் இப்படி ஒட்டுமொத்த நாடு என்கிற அடிப்படையில் உரையாடுகிற போதும் நாங்கள் கொஞ்சம் எங்களுடைய பிரதேசங்கள் சார்ந்தும் உரையாட வேண்டிய தேவை இருக்கிறது. இப்படி இருக்க அண்மையிலே நீங்கள் உங்களுடைய இந்த ஆரம்ப பதிலே குறிப்பிட்டிருந்த விடயம் கூட இந்த காணி சுவீகரிப்பு தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல்கள் வெளியிடப்பட்டிருந்தன. அதற்கு பிற்பாடு எழுந்திருந்த அந்த அழுத்தங்களின் காரணமாக வடக்கிலே அந்த காணி சுவீகரிப்பு வர்த்தமானியை மீள பெற்றுக் கொள்வதாக அரசு அறிவித்திருக்கிறது. இப்படியெல்லாம் சமகாலத்திலே நிகழ்ந்து கொண்டு இருக்கின்றன. இப்படி இருக்க தமிழ் அமைப்புகள், அது டயஸ்போராக்களாக இருக்கட்டும் அல்லது இங்கிருக்கக்கூடிய தொழில் வல்லுநர்களாக இருக்கட்டும், இவர்களிடத்திலெல்லாம் மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்கிறது. ஒரு சட்ட ரீதியாக நீண்டகால அடிப்படையிலே இந்த காணிகளை குத்தகைக்கெடுத்து பொருளாதார வளர்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்குகின்ற முயற்சிகள் எல்லாம் ஈடுபடலாம். ஏன்னா நீங்கள் அறிந்திருப்பீர்கள், இந்த ஆணையரவு உப்பளம் தொடர்பான விடயங்கள் கூட இன்றைக்கு சர்ச்சையாக மாறிக்கொண்டிருக்கின்றன. தற்காலிக போலீஸ் தடை உத்தரவின் பிரகாரம், அதாவது அந்த போலீஸ் தடை உத்தரவின் பிரகாரம் தான் ஊழியர்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை அல்லது போராட்டத்தை வந்து தற்காலிகமாக கைவிட்டிருக்கிறார்கள். இப்படியான நிலைமைகள் எல்லாம் இங்கே இருக்கின்றன. இந்த சூழ்நிலையிலே எப்படி இந்த தமிழ் அமைப்புகள் வடக்கினுடைய அல்லது கிழக்கினுடைய பொருளாதாரம் சார்ந்த முன்னெடுப்புகளை எப்படி மேற்கொள்ள வேண்டும்? நாங்கள் காலம் காலமாக உரையாடுகிற விடயம்தான். ஆனால் இன்றைக்கு உரையாடாது விட்டால் அல்லது அந்த ஆரம்ப செயற்பாடுகளை நாங்கள் மேற்கொள்ள தவறினால் காலம் கடந்து கொண்டு இருக்கிறது என்பதும் இந்த இடத்திலே நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டிய விடயமாக இருக்கிறது. என்ன செய்ய வேண்டும்? எப்படி இந்த பொருளாதார அமைப்புகள் அல்லது இந்த டயஸ்போரா அமைப்புகள் இது தொடர்பாக வெளிப்படைய வேண்டும்?
இது ஒரு நல்ல கேள்வி, ஆனால் சிக்கலான கேள்வியும் கூட.
ம்
முதலாவது இந்த பிரச்சனை தொடர்பாக டயஸ்போரா ஒரு பிரதான பங்கு இருக்கிறது.
ம்
அவர்கள் வந்து என்ன செய்யலாம், இந்த என்ன செய்யலாம், அவர்களுடைய நிதி வந்து பல்வேறுபட்ட ஆக்களூடாக பல்வேறுபட்ட அமைப்புகளூடாக தனிப்பட்ட முறையாக
ம் ம்
இருந்தது. ஆனால் அந்த நிதி வந்து ஒரு ஒழுங்கான ஒரு கட்டுமானமா ஒரு தேசத்தை கட்டி எழுப்புவதற்கான நிதியாக வந்து சேருது.
ம்
அதை வந்து விழுந்த மனமாக ஒரு வரமே நிற்கிறதுக்காக ஒரு இதுகளை கொடுப்பது, கொஞ்சம் கொடுக்குறது, எல்லாரும் கையேந்தி நிற்கிற ஒரு ஆட்களாக வருது. அதாவது வந்து நுகர்வு கலாச்சாரமான ஒரு பாதையை காட்டுறார்கள் ஒழிய ஒரு உற்பத்தியை பெருக்கி அவர்களை மீனை கொடுக்கிறார்கள் ஒழிய மீன் பிடிக்கிறதுக்கான விலையை கொடுத்து அல்லது மீன் பிடிக்க
ம் ம் பொருட்களை கொடுப்பதில்லை. ம்
கற்றுக் கொடுக்கிறமான அப்ரோச்சை வந்து செய்கிறார்கள் இல்லை.
ம்
அதை செய்யணும் என்று சொன்னால் உண்மையில இந்த நிறுவனங்கள், இந்த அமைப்புகள், டயஸ்போரா அமைப்புகள் வந்து ஒரு நிறுவனமயப்படுத்தப்பட்ட அமைப்புகளாக மாறும். நிறுவனப்பட்ட அமைப்புகளாக மாறி அந்த நிறுவனங்கள் ஊடாக அவர்கள் நீண்ட கால திட்டங்களை வகுத்து அந்த நிதியை ஒன்று திரட்டி ஒரு பாரியளவான முதலீடுகளை செய்தால் அவர்கள் ஒரு பலமிக்க ஆட்களாக வருவார்கள். உதாரணமா சொன்னால் இப்ப மீன்பிடி பிரச்சனை நீங்கள் சொன்னால் மீன்பிடி இந்திய ரோடர்கள் வாரார்கள், பிடிக்கிறார்கள், அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்து வருகிறது. அப்ப மீன்பிடியில எங்களோட வளம் மற்றவர்களால் சுரண்டப்படுதுன்னு சொன்னால் ஓகே, ஒரு டயஸ்போரா வந்து அப்படியான அமைப்புகள் வந்து ஒரு பெரிய அளவான பாரிய ரோலர்களை இலங்கை அரசாங்கத்திட்ட இப்பதானே நாங்கள் ஒற்றுமையா இந்த அரசாங்கத்தோட ஒரு பயணிக்கிறோம்னு சொல்லப்படுது. ஆகவே அவர்களோட சேர்ந்து அந்த பெரிய அளவான அனுமதியை பெற்று பெரிய அளவான போட்டியான ஒரு மீன்பிடி தொழிலை நாங்கள் இங்கே முன்னெடுத்து செல்ல வேண்டும். இந்த ஜீவனோபாய மீன்பிடி தொழிலில் இருக்கிறபடியே தான் சின்ன சின்ன போட்டுகள்ல இருந்த பெரிய ரோல்களை வாரம் வந்து இவங்களை வேலையாந்து கொண்டு போறது, இந்த வளங்களை அள்ளி கொண்டு போகிற மாதிரி இருக்குது. அவங்க வார இதை விட பெரிய அளவான ரோலர்களையும் இதுகளையும் முதலீடு செய்யக்கூடிய கெப்பாசிட்டியோட இந்த டயஸ்போரா இருக்குது. அதுக்கான நிறுவன ரீதியான கட்டமைப்புகளை இங்கே உருவாக்க வேணும். ஆனா அதை நீங்க பாத்தீங்கன்னா அதுல கூட சேலஞ்ச் அவர்களுக்கு இருக்க என்னன்னு சொன்னால் இந்த அவர்களை வந்து இங்க முதலீடு செய்யறதுக்கான சூழல் இல்லை. என்ன பிரச்சனை சூழல் இல்லைன்னு சொல்றேன் என்னன்னு சொன்னா, இப்ப வந்து சின்ன உதவியை செய்து போட்டு போவார்கள், அல்லது ஒரு கொஞ்சம் காசு கொடுத்தா கொஞ்சம் காசை ஒரு அமைப்புகளுக்கு உருவாக்கி ஒரு எங்கள் தேசம் எங்கள் தேசம் ஒழிய அவர்களுக்கு இங்க வந்து இலங்கையில வந்து முதலீடு செய்யறதை விட அவர்கள் ஒரு இடத்துல முதலீடு செய்யறது அவர்களுக்கு லாபகரமானதாக இருக்கிறது. இப்ப நான் கனடாவில பார்க்கிறேன்.
ம் ம்
கனடாவில உண்மையா கனடா சமூகத்துல வந்து முதலாவது அந்த ஒரு முயற்சியாண்மையான ஒரு சமூகமாக சைனீஸ் முயற்சியாளர் இருக்கிறார்கள். அதுக்கு ரெண்டாம் கட்டமாக நாங்கள் பார்த்தோமே சொன்னால் தமிழ் diaspora, தமிழ் புலம்பெயர்ந்தாக்கள் தான் இந்த கனடியன், தமிழ் கனடியன் தான் அடுத்த ஒரு முயற்சியாண்மையால ஒரு முக்கியமான ஆட்களாக இருக்கிறார்கள்.
ம் ம்
அவர்கள் வந்து ஏன் வடக்கு கிழக்குல போய் முதலீடு செய்யலை? நான் மீன்பிடி என்று சொல்லல, இணைய துறைகள் தான் விவசாயம், பெரிய பண்ணைகளை, இப்ப காடு காணிகளை அபகரிக்கிறான்னு சொன்னா அந்த காணிகளை நீண்ட கால குத்தகைக்கு எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டியோட எங்களுடைய ஆட்கள் இருக்கணும். அப்படியே ஒரு பண்ணையை செய்யக்கூடிய ஆளுமை உள்ள ஆட்களாகவும் முயற்சியுள்ள தொழில்நுட்ப முகாமைத்துவம் இது கொண்ட ஒரு பின்னணியை கொண்ட ஆட்களாக இருக்கிறார்கள்.
ம் ம்
நாங்கள் இதை யோசிக்கக்கூடாது. மெக்சிகோவில் போய் இந்த ஆப்பிரிக்க நாடுகள்ல போய் எங்களுடைய ஆட்கள் விவசாயம் செய்து அங்க இருக்கிற விவசாய பொருட்களை வந்து கனடா இந்த மார்க்கெட்டுக்கு அனுப்புறாரு. பெரிய பண்ணைகளை வந்து கியூபாவில் வச்சிருக்கிறார்கள், இந்த டொமினியன் நாட்டுல வச்சிருக்கார்கள்.
ம்
அப்படி கொஞ்சம் இந்த அதாவது வந்து எங்கட இட வெப்பநிலை காலநிலை உள்ள இந்த ஆப்பிரிக்க லத்தீன் அமெரிக்க நாடுகள்ல எங்கடையாக்கள் வச்சிருக்கார்கள்.
ம்
அப்ப அப்படி தனியா விவசாயத்துல கூட முதலீடு செய்கிறார்கள். அப்படி இண்டஸ்ட்ரியல் சர்வீஸ் செக்டர்ல எல்லாம் முதலீடு செய்கிறார்கள். அப்படின்னா என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அந்த டயஸ்போரா வந்து இங்க முதலீடு செய்வதற்கான ஒரு சூழல் இல்லை, அரசியல் சூழல் இல்லை.
ம்
அந்த டயஸ்போராவை அரவணைச்சு இங்க செய்து அவைக்கு ஒரு பாதுகாப்பை வழங்கக்கூடிய ஒரு அரச பாதுகாப்பு இல்லாம இருக்கு. அதான் முக்கியமான பிரச்சனை இருக்கு.
ம்.
அது வந்து மிக
ஆனால் மறைமுகமாக அந்த அரச பாதுகாப்பு கொடுக்கப்படக்கூடாது என்பதுதான் காலங்காலமாக இந்த ஆட்சியில் இருக்கின்ற அரசுகளுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. ஆகவே இந்த சூழ்நிலை எப்படி வெற்றி கொள்வது, அதான் என்னுடைய கேள்வி.
அது வந்து சூழலை பழையபடி நாங்கள் என்ன 83ஆம் ஆண்டுக்கு முன்னம் என்ன இருந்தோமோ அந்த நிலைமைக்கு தான் இப்ப பழையபடி போய் கொண்டிருக்கிறோம்.
ம்
உண்மையா இந்த அமைப்புகள் இப்ப முதலீடு செய்வதுன்றது அடுத்த கட்டம். முதலாவது எங்களோட உரிமைகளை எங்களுடைய இருக்கிறத நாங்கள் பறி கொடுக்காமல் வச்சிருக்கிறதுக்கு நாங்கள் போராட வேண்டிய தேவையா இருக்கிறது. அதனால இப்ப நீங்க ஆனளவு பிரச்சனை சொன்னாலும் சரி, அல்லது இந்த கையெழுத்து பிரச்சனை, இந்த இப்ப நடக்கிற இந்த முருகன் ஆலயம் பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. இதுகளுக்கு வந்து முக்கியமாக இது வந்து பெரிய ஒரு மாஸ்டர் பிளான்ல அரசாங்கம் முன்னெடுத்து செல்லுது.
ம்
என்னன்னா எப்படி இவர்களை அவர்கள் யோசிக்கிறார்கள், அவர்களுடைய சிந்தனை என்னன்னு சொன்னால், நாங்கள் இந்த இனவாதம் இல்லை என்று சொல்றது தமிழ் ஆக்கள் சிறு முஸ்லீம் ஆக்கள் வந்து இங்க தங்கள் உரிமை கதைக்கக்கூடாது.
ம்
அப்படி கதைக்காம இருந்து சிங்கள ஆக்களோடு ஒன்றிணைந்தால் அதுதான் இன சமத்துவம் என்று நினைக்கிறார். உண்மையா அது இன சமத்துவம் இல்லை, அது எங்களுடைய எல்லாத்தையும் அழிக்கிற சமத்துவம் ஒழிய அது உண்மையானதா இல்லை. இப்ப அப்படியேத்தான் இந்த NPP அரசாங்கமும் அதைத்தான் கருது. ஆகவே அவர்கள் வந்து இதை ஒரு பரந்த நோக்கில் பொருட்படும். அதுக்கு எங்கட டயஸ்போரா, அதை விட எங்கட உள்ளூர்ல எல்லா ஆட்களும் வந்து இந்த உள்ளூர்ல இருக்கிற அமைப்புகளும் நிறுவனங்களும் அந்த மக்களை விழிப்படைய செய்ய வேண்டும். குறிப்பா ஊடகங்கள், நீங்கள் உங்களால் எந்த சேவைகளை செய்வீர்கள். இப்ப இந்த காணி தொடர்பான பிரச்சனை கூட முதல் ஊடகம் தான் கொண்டு வந்தது. இப்பதான் அரசியல்வாதிகள் எனக்கு உங்களுக்கு ஒன்று சொல்லி உரிமை கொண்டாடுறார்கள்.
ம் ம்
பாபர் பெற்றது இந்த நடவடிக்கைலாம் கிடைச்சது அவர்கள் வந்து அதுக்கு அரசியல் நடத்த விளைகிறார்கள். இப்ப நாங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டிய இப்ப இருக்கிற தேவை என்னன்னு சொன்னால், இந்த சிவில் சமூக அமைப்புகளை வந்து மிகவும் காத்திரமான முறையில ஒரு பலமிக்க அமைப்புகளாக கட்டியிருப்ப வேணும். அதாவது மீனவ சங்கங்கள், விவசாய சங்கங்கள், மீனவ சம்மேளனங்கள், விவசாய சம்மேளனங்கள், மாத சங்கங்கள், கோயில்கள், இப்படி சமூகம் சார்ந்த, பொருளாதாரம் சார்ந்த இந்த எல்லா அமைப்புகளும், அரசியல் சார்ந்த அமைப்புகள் இருந்தாலும் சரி, ஆனால் அரசியலை விட இந்த அமைப்புகள்ல வந்து ஒரு பலமிக்கதாக கட்டியெழுப்பி அந்த அமைப்புகள் வந்து இந்த நிலங்களை சும்மா இருக்கிற நிலங்களை ஒரு முகாமைத்துவம் செய்யக்கூடிய வகையான ஒரு நல்ல கட்டமைப்போட உருவாக இருந்தால் அதுக்கு ஒரு எங்களை இதை இப்ப பாதுகாக்கிறதுக்கு அப்படியான ஒரு அணுகுமுறை வந்து அவசியமானதாக இருக்குது.
ம் ம்
அதை விட அப்படியான அமைப்புகள் வந்து போராட்டங்களை நடத்துறதும் போராட்டங்கள் ஊடாக கொஞ்சம் வெற்றியை பெறுறது. இப்ப இந்த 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 கூட வெளியில வாபஸ் பெற்றுக் கொண்டதுக்கு காரணம் இதுதான் சொல்றார்கள், மக்கள் விழிப்படைந்ததான் என்று. ஆகவே அந்த மக்களை நாங்கள் இதை வச்சுக்கணும். ஆனா அதுக்கு வந்து முக்கியமாக பல்கலைக்கழகம் வந்து ஒரு பிரதான பாத்திரத்தை வகிக்குது. பல்கலைக்கழகத்துல புத்திஜீவிகள், மாணவர்கள், பல்கலைக்கழக
உண்மை. இந்த வினாவை நான் உங்களிடம் கேட்க வேண்டும் என்று இருந்தேன். அதாவது இந்த உயர்கல்வி நிறுவனங்கள் அல்லது நிலையங்கள் வந்து ஒரு சமூகத்தினுடைய அடிப்படையான அல்லது அந்த சமூகத்தை வளப்படுத்துகிற வழிப்படுத்துகிற மிக முக்கியமான தளங்களாக இருக்க வேண்டியிருக்கிறது. இப்படி இருக்கு, அப்படித்தான் அது கடந்த காலத்தில் இருந்தது. நாங்கள் நேரடியாக விடயத்திற்கு வந்தால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை நாங்கள் எடுக்கலாம், கிழக்கிலே கிழக்கு பல்கலைக்கழகத்தை எடுத்துக்கொள்ளலாம். இப்படியெல்லாம் எங்களுடைய வளங்கள் இருக்கின்றன. இந்த பல்கலைக்கழக சமூகங்களினுடைய அந்த நிலைப்பாடுகள் அல்லது அவர்களுடைய அந்த வழிப்படுத்தல்கள், இந்த பொருளாதாரம் அதே நேரத்திலே எங்களுடைய இந்த அரசியல் நிலைப்பாடுகளோடு இணைந்ததாகத்தான் பொருளாதாரம் கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்று சொல்லி நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள். இந்த அரசியல் ஸ்திரத்தன்மை அல்லது பாதுகாப்பு என்பது இருக்கிற பட்சத்தில் தான் பொருளாதார வளர்ச்சி என்பது தீர்மானிக்கப்படும் என்பது உங்களுடைய வாதம். அப்படி இருக்கிற போது இந்த பல்கலைக்கழகங்கள் எப்படி இதை கையாள வேண்டும்? வெறுமனே பட்டதாரிகளை வழி அனுப்புகிற செயற்பாடுகளில் ஈடுபடுவது மட்டும் போதுமா? அல்லது பட்டதாரிகள் வழி சென்று எங்களுக்கு வேலை இல்லை, நான் ஒரு அண்மையில் கூட ஒரு காணொலியை பார்த்திருந்தேன், ஒரு பட்டதாரி ஒருவர் தனக்கு வேலை கிடைக்கவில்லை, அதனால் தான் மாங்காய் விற்கிறேன், அந்த நிலைக்கு வந்திருக்கிறேன் என்கிற ஒரு காணொலியை வந்து சமூக வலைத்தளங்களூடாக பதிவு செய்திருந்தார். ஊடகங்கள் வழியாக அது வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த இடத்திலே பல்கலைக்கழகங்களுடைய வகிபாகம் என்பது எப்படி இருக்க வேண்டும், எப்படி அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும்?
யா யா வெரி மிக முக்கியமான ஒரு கேள்வி சர்மிளா.
நேரடியாக கேட்டார். ம்
ஒரு சமூகத்தை வழிநடத்துகின்ற பிரதானமான சமூகம் சார்ந்த அமைப்புகள்ல
ம்
இந்த ஊடகத்துறையும் உயர்கல்வி நிறுவனங்களும் மிக முக்கியமானது.
ம்
எங்களோட பிரதேசம் சார்ந்த பல்கலைக்கழகங்கள், பிரதேசம் சார்ந்த எங்களுடைய இன எங்களுடைய மக்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிறதும், அவைகளை அந்த உரிமைகளை உறுதிப்படுத்துவதற்கு அவர்களுடைய ஆராய்ச்சிகளும் அவர்களுடைய வெளியீடுகளும் இருக்க வேண்டும் என்பது அவசியமானது.
ம்
ஆனால் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் இப்ப அது சார்ந்த நடவடிக்கைகள்ல எவ்வளவு தூரம் வெற்றி கண்டிருக்கிறது நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்ப அது வந்து மிக குறைவாகத்தான் இருக்குது.
ம்
நீங்க பார்த்தால் தெரியும் உங்களுக்கு, இப்ப அரசாங்கம் திட்டமிட்ட முறையிலேயே சில ஆட்களை இந்த பல்கலைக்கழகங்களுக்கு நியமித்து, பல்கலைக்கழகங்களுக்கு அதாவது உபவேந்தர் அரசாங்கத்தால் நியமிக்கப்படுறது, பேரவை உறுப்பினர்கள் அரசாங்கத்தால் நியமிக்க யூசிசியால் நியமிக்கப்படுறார்கள். இவர்கள் எல்லாரும் இணைந்து சில அப்படியான ஒரு சில புத்திஜீவிகளை கொண்டு வந்து அவர்களும் இவர்களுக்கு எங்களோட அரசாங்கத்துக்கு தாளம் போடுகிற அல்லது அரசாங்கத்தின் நிகழ்ச்சி திட்டம், மறைமுகமான நிகழ்ச்சி திட்டங்களை எடுத்துச் செல்றவராக இருக்கிறார்கள். இப்ப அண்மையில எனக்கு நல்ல அனுபவம் இருக்குது இதுல.
ம்
இவ எங்களோட பல்கலைக்கழகத்துக்கு ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டிக்கு ஒரு விரிவுரையாளர் நியமிக்கப்பட்டார். அவர் கடந்த காலங்களில் இந்த புலிகளை பற்றி பயங்கரவாதிகள் என்று சொல்லி புலிகள் ஒரு பயங்கரவாத இயக்கம் என்று தடை செய்வதற்கு பல்வேறுபட்ட ஆங்கிலத்துல சர்வதேச ரீதியாக பல கட்டுரைகளை வெளியிட்டவர்.
ம்.
அவர் வந்து பல்கலைக்கழகத்துல ஒரு மனத்தியாலம் படித்த அனுபவம் இல்லை. இந்த 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிந்தா போல இங்க வந்து அவர் வந்து இப்ப அந்த தான் வெளியிட்ட அந்த வெளியீடுகளை இப்ப பல்கலைக்கழகம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் வெளியிட்டதுன்னு சொல்லி அந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் ஒரு ஒரு அதாவது வந்து ஒரு ஒரு உத்தரவு சான்றிதழை அவர் வழங்குற மாதிரி அந்த வெளியீடுகள் இன்றைக்கு சர்வதேச ரீதியா இருக்கிறது. இப்படி அரசாங்கம் சில திட்டமிட்ட ஆட்களை இங்க உருவாக்குறது.
ம்.
ஆனா அவர் வந்து வந்து ஒரு முதல் தவணை பரீட்சையிலேயே ஒரு சோதனை பேப்பரை பரீட்சை பேப்பரை மாணவர்களுக்கு அனுப்பி அவர் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டது. ஆனால் அவர் பிறகு அரசாங்கத்தின் செல்வாக்கூடாக மீண்டும் அவர் பதவியில வந்திருந்து இப்ப இந்த இதை பற்றி எழுதுறாரு. இப்ப எனக்கு புலிகளை பற்றி எழுதுறது அது அவருடைய ஒரு எழுத்து சுதந்திரம். ஆனால் அதே அந்த எழுத்து சுதந்திரம் அந்த பேனா வந்து எங்களுடைய தமிழ் மக்களுக்கு கிடைக்கிற இந்த அநியாயங்களை, இந்த மனித உரிமை மீறல்களை, இந்த சர்வதேச ரீதியாக இப்ப முள்ளிவாய்க்காலில் நடந்த இன அழிப்புகளை, அல்லது இந்த இப்ப நடக்கிற விஷயங்கள் கூட, இப்ப கரண்டியா நடக்கிற விஷயங்களை கூட ஒரு சர்வதேச ரீதியாக எழுதி அதை எழுதுறதுக்கு ரெடி இல்லை.
ம்.
அப்ப அவர்களும் அந்த என்ன அரசாங்கம் இணைக்குதோ அதுக்கு ஊதுகுழலாக இருந்து இங்க அது சார்பாக நடத்துகிற ஆட்கள் இந்த தொகை தான் கூடுது. அப்படி இருந்தும் எங்களோட சில எல்லாரையும் நான் சொல்ல வரையில சில ஆசிரியர்கள் சிலர் அதுக்கு எதிராக செய்கிறார்கள்.
ம்.
இப்ப அண்மையில இந்த அரசாங்கத்துக்கு எங்களுடைய பல்கலைக்கழக ஆசிரியர் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறது.
ம்.
ஆனா அந்த பல்கலைக்கழக ஆசிரியர் தான் அதுல ஒரு ஆசிரியர்கள், சங்கம் இல்லை, ஆசிரியர்கள் சிலர் சங்கத்துல முக்கியமான ஆட்கள் இந்த NPP அரசாங்கம் வந்தபோது பத்திரிகை மகாநாடு கூடி அவர்களுக்கு வாக்களியுங்கள் என்று சொன்னவர்களும் இருக்கிறார்கள். அப்ப அவர்கள் இன்றைக்கு இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது, அவர்கள் இந்த அரசாங்கம் புதிய அரசாங்கத்தால எங்களுக்கு நடக்கிற அநியாயங்களை அவர்களுக்கு அவர்கள் எழுதுகிறார்களா அல்ல அவர்களுக்கு பதில் சொல்றார்களா?
ம்.
அது இல்லை. இப்படி இது வந்து ஒரு திட்டமிட்ட முறையில யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் இப்ப யாழ்ப்பாண பல்கலைக்கழகமே அரசாங்கம் செய்கிறது சரி, அரசாங்கம் சார்பாக எழுதுகிற விஷயமாக இப்ப மாறிக்கொண்டு வருகிறது. இது சம்பந்தமாக நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இது சம்பந்தமா இராணுவ ரீதியாக தலையிடுவது கூட இருக்குது.
ம்
அதாவது இராணுவம் வந்து இந்த பரீட்சை விஷயங்கள்ல மோசடிகள்ல அவரை காப்பாற்றுவதற்காக இராணுவ புலனாய்வுத்துறையினர் தலையிட்டு அவர்களை காப்பாற்றி விட்டார்கள். அதே அவர்தான் கொழும்புல பல்கலைக்கழக சேவகர் மேன்முறையீட்டு சபையில போய், அது அரசாங்கத்தின் கட்டுப்பாடு இருக்கிற ஒரு சபை, அங்க போய் அவர் குற்றம் செய்யவில்லை என்ற பாருங்க, ஒரு பரீட்சையில ஒரு குற்றம் செய்தவரையே குற்றம் செய்யவில்லை என்று சொல்லி சட்டம் வந்து அவரை உள்ளுக்கு எடுத்திருக்குது.
ம்
அதுக்கு ஒரு தண்டனை இதுவரையும் வழங்கப்பட்டதில்லை. அப்படிப்பட்டவர் தான் இப்ப
ஆனால் இதே ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசு என்பது ஊழலற்ற அரசு என்று அது சொல்லிக் கொண்டிருக்கிறது இல்லையா?
ஊழலற்ற அரசு என்று வாயால சொல்றார்கள். ஆனா நடைமுறையில அப்படி இல்லை. இப்ப இதெல்லாம் நடக்குது, நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்குது. இப்ப பல்கலைக்கழகத்துல அப்படியான முக்கியமான இதை பற்றி கதைக்கக்கூடிய ஆட்கள் இருந்தால் அவர்களுக்கு ஏதாவது சொல்லி அவர்களை பற்றி கூடாத மாதிரி எழுதி அல்லது கரி பூசி அவர்களை இந்த நாட்டை விட்டு வெளியேற வேணும் என்று சொல்லி அப்படித்தானே ஆட்கள் வெளியேறி போய்விட்டார். நிறைய பேர் பல்கலைக்கழகத்தை வெளியேறாரு. இப்ப இருக்கிற ஆட்கள் அந்த சரியா அரசாங்கத்துக்கு துதி பாடுற ஆட்களும் அரசாங்கத்துக்கு வாழ் பிடித்து கொண்டிருக்கிற ஆட்களும் NPP அரசாங்கம் வந்தால் அவருக்கு வாக்கு பண்ணுங்கள், மற்றவர்கள் வந்து வாக்கு வளையுங்கள் சொல்லி அப்படி சார்ந்தொழுகிற ஆட்கள் தான் இருக்கிறார்கள். அதுதான் இன்றைக்கு ஒரு இதாக வாழ்ந்தது. இப்படி ஒரு எங்களை சாபக்கேடா போடுது. அதை விட உங்களுக்கு தெரியும், இப்ப யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல நிறைய சிங்கள மாணவர்களை கொண்டு வந்து பர்பஸ்ஃபுல்லியா கூட கொண்டு வந்து உள்ளுக்கு அது மாதிரி தமிழ் மாணவர்கள் வெளியே போகிறார்கள். அது ஒரு இப்போ நாங்களும் போய் கொழும்புல படிக்கிறோம், கண்டியில படிக்கிறோம், அது ஒரு விஷயம் அல்ல.
ம்
ஆனால் அந்த ஒரு நோக்கம் கருதி ஒரு இனவாத ரீதியாக ஒரு அதாவது வந்து இன இங்க சிறுபான்மை இதை சிறுபான்மையா இந்த அடையாளங்கள் அளிக்கிறதுக்காக அந்த நோக்கம் கருதி செய்வதைத்தான் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அப்படியான விஷயங்கள் யாழ்ப்பாணம்.
நிச்சயமாக நான் புரிந்து கொள்கிறேன் உங்களுடைய இந்த கருத்தை. அதாவது இங்கே இருக்கின்ற மாணவர்கள் தெற்கிற்கு சென்று அங்குள்ள பல்கலைக்கழகங்களில் கல்வி கற்பதும் அங்கே இருக்கிற மாணவர்கள் இங்கு கல்வி கற்பதும் வந்து சாதாரண இயல்பான ஒரு விடயம், நாங்களும் கற்றிருக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் குறிப்பிடுவதை போன்று ஒரு அரசியல் நோக்கு அடிப்படையில் இப்படியான காய் நகர்த்தல்கள் முன்னெடுக்கப்படுகிற போது நீங்கள் குறிப்பிட்ட விடயம் கூட பல்கலைக்கழகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கூட அது நாங்களும் கற்றிருக்கிறோம், எங்களுக்குள்ளும் தமிழ் தேசிய உணர்வுகளை விதைத்த பல ஆசிரியர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். அப்படி இருக்க நீங்கள் குறிப்பிட்டதை போன்று ஒரு சிலருடைய இந்த செயற்பாடுகள் கூட அரசாங்கத்தோடு இணைந்து செயற்படுகிற அந்த நிலையிலே செல்லக்கூடிய அந்த விடயங்களையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியவாறு தான் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்க முக்கியமான விடயம், நீங்கள் இறுதியாக சொல்லக்கூடிய விடயம், நாங்கள் பல விடயங்களை உரையாடி இருக்கிறோம். பொருளாதாரம் இன்றைக்கு இப்படி இருப்பதற்கு அரசனுடைய இந்த இனவாத செயற்பாடுகள் காரணமாக இருக்கிறது. ஆனால் இவற்றையெல்லாம் வெற்றி கொண்டு கொண்டு நாங்கள் எங்களுடைய பிரதேசங்கள் பொருளாதார வளர்ச்சிகளை முன்னெடுக்க வேண்டுமாக இருந்தால் அதற்கு இருக்கக்கூடிய இந்த தடையான செயற்பாடுகள் பல விடயங்களை நாங்கள் பேசக்கூடியவாறு இருக்கிறது. ஆனால் இவை எல்லாவற்றையும் வென்று கொண்டும் நாங்கள் இந்த இடத்திலே வாழ வேண்டி இருக்கிறது. நீங்கள் குறிப்பிட்டதை போன்று புத்திஜீவிகளுடைய வெளியேற்றம் என்பது கூட இந்த சமூகத்தில் யார் மிஞ்சப் போகிறார்கள் என்கிற ஒரு கேள்வியை வந்து நாங்கள் கேட்க வேண்டியிருக்கோம். மருத்துவர்கள் வெளியேறுகிறார்கள், பொறியியலாளர்கள் வெளியேறுகிறார்கள். இங்கே சாதாரண இடங்களில் வேலை செய்கிற வேலையாட்கள் கூட ஏதோ ஒரு விசிட்ட வீசாவோ அல்லது ஏதோ ஒரு விடயத்தை பெற்றுக்கொண்டு அவர்கள் வெளியேறுகிற ஒரு நிலைமை வந்து இன்றைக்கு அதிகமாக காணப்படுகிறது. இதற்கு மறைமுகமாக அரசுகளும் உடந்தையாக இருக்கிற நிலைமையும் இருக்கிறது. எப்படியாவது இவர்கள் வெளியேறிவிடட்டும் என்கிற ஒரு நிலைமைதான் இன்றைக்கு இருக்கிறது. நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எப்படி எங்களை நாங்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும்?
இது ஒரு முக்கியமான கேள்வி.
ம்
இந்த முந்தி யூதர்களும் இப்படித்தான் நாடு விட்டு கடந்து எல்லா உலகமெல்லாம் போய் பிறந்தவர்கள், வாழ்ந்தவர்கள் யூதர்கள் இந்த தரங்கள்.
ம்
பிறகு அவர்கள் இஸ்ரேல் என்ற நாடை உருவாக்கின பின்னர் இன்னொன்று இன்றைக்கு இஸ்ரேல் வந்து எப்படி பவர்ஃபுல்லான ஒரு நாடாக உலகத்துல இருக்குது, அது எப்படி யூதர்கள் உலகமெல்லாம் இன்னமா இருக்கிறார்கள் எடுத்துக்காட்டா இருக்குது.
ம்
நான் இஸ்ரேலர்கள் மாறி இஸ்ரேலியர்கள் மாறி தமிழர்கள் இருக்கணும் என்று சொல்லல, அது எத்தனையோ விஷயங்கள் இருக்குது.
ம்
ஆனால் இந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள் ஒரு வெளிநாடுகள்ல, குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள், கனடா நாடுகள்ல தங்களுடைய பிள்ளைகளை தாங்களை ஒரு ஒரு அடுத்த கட்டத்துக்கு ஒரு கல்வியில ஒரு உயர்நிலையில, பொருளாதார ரீதியா ஒரு முயற்சியாண்மையில ஒரு பெரிய ஒரு உயர்நிலையில, ஒரு பலமிக்க ஒரு, அதாவது இந்த யூதர்கள் வந்து அமெரிக்காவையோ அல்லது கனடாவையோ அல்லது மற்ற நாடுகளையோ எப்படி பவர்ஃபுல்லான ஒரு முயற்சியாளர்களாக உருவாக்கி அந்த அரசாங்கத்தை தங்களுடைய பொருளாதார பலத்தினூடாக தங்களை கட்டுப்பாட்டுக்களை வச்சிருக்கிறார்களோ, அப்படி ஒரு பலமிக்க ஒரு ஆட்களாக உருவாகி கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்த அவர்கள் ஊடாக நேரங்கள்ல எங்கட நாட்டுல இருக்கிற ஒரு சில அரசியல் மாற்றங்களுக்கு அவர்கள் வழி போடலாம்.
ம் ம்
இந்த வகையில தான் இப்ப உங்களுக்கு தெரியும், கனடாவில பாராளுமன்ற உறுப்பினர்கள், யூகேல பாராளுமன்ற உறுப்பினர்கள், கனடாவில எங்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற விஷயங்கள் நடந்து கொண்டிருக்குது.
ம்
அது ஒரு வகையில புலம்பெயர்ந்த ஆட்களுடைய பங்களிப்பு இருக்குது. அவர்கள் இந்த தேசப்பற்றுள்ள தங்களோட மற்ற பரம்பரை அடுத்தடுத்த ஜெனரேஷனை வந்து ஒரு தமிழ் தேசியத்தை, தமிழ்ல எங்களை தமிழர் இருப்ப பாதுகாக்கின்ற ஒரு ஆட்களாக அவர்களை கட்டியெழுப்ப வேணும். அந்த வகையில கனடாவில் நான் இப்ப நடந்த உங்களுக்கு தெரியும், இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு சிறப்பு, மற்றது இந்த இவர்களுடைய சில தீர்மானங்கள், அது சம்பந்தமான இந்த தீர்மானங்கள்ல வந்து ஒரு முக்கியமான ஒரு நகர்வு நடந்திருக்கிறார்கள்.
ம் ம்
அது அரசாங்கத்துக்கு பெரிய சேலஞ்சாக இருக்கிறது.
ம்
அதே நேரம் உள்நாட்டில மக்களும் மக்கள் சார்ந்த அமைப்புகளும் விடாமல் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் இந்த கஷ்டங்கள் மத்தியிலே அரசியல்வாதிகளும் பொதுநலன் விரும்பிகளும் இந்த மக்கள் இந்த நலனுக்காக போராட்டங்கள் ஈடுபடுறதும் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை அவர்கள் ஈடுபடுறார்கள். அப்படியான ஒரு சமூக அக்கறை உள்ள ஆட்களை இனங்கண்டு அவர்கள் ஒரு முன்னுக்கு வர வந்து அவர்கள் இதில் முன்னெடுத்து செல்ல வேணும். சேம் டைம் அது ஒரு புறம் வெளிநாடுகளில் புலம்பெயர்ந்த நாடுகளையும் அப்படியான ஒரு பலம் பெறமாக இருந்தால் அந்த பலத்தினூடாக எங்களுக்கு ஒரு பலம் வந்து சேரலாம் என்று என்னுடைய கருத்து.
நிச்சயமாக இந்த விடயங்கள் கவனத்திலே கொள்ளப்பட வேண்டிய விடயங்கள். நீங்கள் குறிப்பிட்டதை போன்று இந்த வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழர்கள் அவர்கள் அதிகார அந்த மேடைகளிலே அமர்கிற போது அது இங்கிருக்கின்ற ஆளும் கட்சியோ அல்லது பெரும்பான்மை மனநிலையோடு பயணப்படுகிற அரசுகளுக்கு அது பயத்தை கொடுக்கிற விடயமாக இருக்கிறது. அதனுடைய பிரதிபலிப்புகளை நாங்கள் கடந்த காலத்திலே கண்டிருக்கிறோம். நீங்கள் குறிப்பிட்ட இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தூபியில் கூட எப்படி இந்த பெரும்பான்மை இனவாதம் என்பது நடந்து கொண்டது என்பது அவர்களிடத்தில் எழுகின்ற ஒரு சலசலப்பு எங்களுக்கு வெளிப்படுத்தி நிற்கிறது. அவர்கள் இந்த அமைப்புகள் மீது கொண்டிருக்கின்ற ஒரு பயம் என்கிற அல்லது இவர்களை எவற்றையாவது செய்து விடுவார்கள் என்கிற ஒரு நிலைப்பாடை வந்து தோற்றி வைத்திருக்கிறது என்பது நிச்சயமாக உணர்ந்து கொள்ளக்கூடிய விடயமாக இருக்கிறது. நாங்கள் தொடர்ச்சியாக உரையாடலாம். ஆனால் நிகழ்ச்சியை தோடு நிறைவு செய்து கொள்ளப் போகிறோம். நேரத்தையும் கருத்திலே கொண்டு மிக்க நன்றி. நீங்கள் இணையவழியின் ஊடாக இணைந்து கொண்டு பல கருத்துக்களை எங்களுக்காக பகிர்ந்து கொண்டமைக்கு
நன்றி தமிழாக்கும் IBC நேயர்களுக்கும் ஒரு வாய்ப்பை நன்றி.
நன்றி.